என்ன எல்லாம் வாயெல்லாம் ரொம்ப இறுக்கி கட்டி வச்சிருக்கிய?
மாண்புமிகு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான் அதை கவனிக்கணும். ஓவர் காஃபு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் திருச்சி மலைக்கோட்டையில் லிப்ட் வசதி செய்து தரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொன்னார்கள். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது எங்கள் அறநிலையத்துறை அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் இருக்கிற பொழுது, நாங்கள் அமைச்சராக இருந்த பொழுது எங்கள் திண்டுக்கல் நகரில் அமைக்கப்பட்டுள்ள மலைக்கோட்டையில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் அபிராமன் கோவிலுக்கு ரோப்கார் அமைக்கிற திட்டம், லிப்ட் வசிக்கிற திட்டம் அத்தனையும் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் தொல்லியல் துறைக்கும் அறநிலையத்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு பெரிய சண்டையாக நடந்து கொண்டிருக்கிறது.
கேள்வி.
அதாங்க அடுத்து வர சாமி சொன்னாதுன்னு தெரியும். ஏன்னா அறநிலையத்துறையில் வேற என்ன கேட்கறது? அதனால அந்த தொல்லியல் துறை கடைசி வரை அந்த திட்டத்தை ரோப்கார் அல்லது லிப்ட் போடுவதற்கு முடியாத சூழ்நிலை எங்கள் ஆட்சியில் ஏற்பட்டது. நீங்க உடனே கேட்பீங்க, உங்க ஆட்சியில் செய்ய முடியலன்னு கேட்பீங்க. எல்லா வேலையும் செஞ்சிருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மின்னல் வேகத்தில் பணிகளை செய்து வருவதற்கு பாராட்டுக்கள். இதையும் நடவடிக்கை எடுத்து எங்கள் திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு ரோப்கார் வசதி அல்லது லிப்ட் வசதியும் செய்து தருவார் என்று கேட்க விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சர் உள்ளாட்சித்துறை, நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் எல்லாருமே எங்கள் எம்எல்ஏக்கள் ஒத்து வருவாங்க. ஆவணம் செய்யும்படி உங்கள் வாயிலாக மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஐயர் மலை, சோளிங்கர் மலை ஆகிய இரண்டு இடங்களில் ரோப்கார் வசதி முழுமை பெற்று பக்தர்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. மாண்புமிகு மூத்த உறுப்பினர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கோரிய இந்த அபிராமி திருக்கோயிலில் ஏஎஸ்ஐ அதற்குண்டான அனுமதி வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எங்கள் துறையுடைய செயலாளர் ஏற்கனவே ஏஎஸ்ஐ சேர்ந்த அதிகாரிகளோடு 2 முறை கலந்து ஆலோசனை செய்திருக்கின்றார். மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவை பெற்று இந்த மாத இறுதிக்குள் திண்டுக்கல்லுக்கு அந்த கோவிலுக்கு வருகின்றோம். நானும் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களும் மாவட்ட செயலரும் வருகிறோம். நீங்களும் வாருங்கள். இருக்கின்ற பிரச்சனையை உட்கார்ந்து பேசி அனைத்து அதிகாரிகளையும் வரவழைத்து ரோப்கார் அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதனக்கோட்டை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயம் 300 வருடங்கள் பழமையான திருக்கோயில். இக்கோயில் நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாமல் மிகவும் சிதலமடைந்து உள்ளது. கடந்த காலங்களில் 4 கால பூஜைகள் நடைபெற்று வந்தன. தற்பொழுது ஒரு கால பூஜை கூட நடைபெறாமல் உள்ளன. இக்கோயிலை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் திருவிழாக்கள் கொண்டாடும் ஆலயமாக திகழ்ந்தன. ஆகவே மேற்கண்ட திருக்கோயிலில் சிதலமடைந்த பகுதிகளை புனரமைத்து குடமுழுக்கு செய்வதற்கு அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருடைய கவனத்திற்கு புதுக்கோட்டை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட திருக்கோயில்கள் 270. இந்த 270 திருக்கோயில்களுக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் போன்ற 2-3 திருக்கோயிலிருந்தான் முழுமையான வருமானம். மீதம் இருக்கின்ற 205 265 திருக்கோயிலுக்கு ஒரு கால பூஜைக்கு கூட நிதி இல்லாத ஒரு சூழல். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் ஆண்டுதோறும் 6 கோடி ரூபாயை அரசின் சார்பில் மானியமாக வழங்க உத்தரவிட்ட முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல்வர் எங்கள் முதல்வர் அவர்கள். ஆகவே தற்போது எரியாத தீபங்கள் கூட பல சிறு சிறு கோயில்களில் இருந்த நிலை மாறி தற்போது தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. 1000 ரூபாய் மாத வருமானம் என்றிருந்த நிலை மாறி 10,000 ரூபாய் அளவிற்கு இப்பொழுது ஊதியம் வழங்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயில் இன்றே ஆய்வு செய்து நாளைக்குள்ளாக எப்பொழுது புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்படும், எப்பொழுது முடிவுக்கு திருப்பணி நடைபெறும் என்பதை உறுப்பினருக்கு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன், தெரியப்படுத்துகிறேன்.
விநாயகன் 29. மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை.